பல பலன்னு மின்னுது ஐயா.
தங்கமயம் இந்த பொண்ணுலகம்.
ஆமா, இதோ பார்த்துட்டு வருகிறேன்.
உள்ள யாருக்கு நம்ம பார்ப்போம்.
டேய், யாரண்டாவன்?
யாரா நீ?
டேய், யார் நீ?
நீ யார்?
என்னை பார்த்தா யார் என்று கேட்கிறாய்?
ஆமா, ஆளக்கூடிய கண்ட கார்கோடகனா?
உதயகிரி அஸ்தமகிரி ஆளக்கூடிய கண்டன் கார் கோடகர். கால்ல வீடா, கால்ல வீடா, கம்ப்ளீட் நல்லா எடுக்க வீடா.
ஐயோ ஐயா சாமி, வணக்கம் சாமி,
எந்த வச்சு உருளைக்கிழங்கு கட்டுக்கிற ஆளு?
வணக்கம் சாமி.
கண்டன் கார் கோடகன் இருக்கிறாரே, அவருக்கு அருகாமையில் இருப்பது யார்?
அமைச்சர், மந்திரி, காவலாளி.
அவருக்கு அருகாமையில், அவருக்கு அருகாமையில் அவரு தான் இவரு.
ஓடி போடுற காவலாளியா? இவனை போய் கால் தொட்டு கும்பிட்டுங்கிற கண்ட கார்கோடனோட காவலாளி.
டேய், பொண்ணுலக வேந்த தேவேந்திரன் இருக்கிறாரா?
விடு விடு, இது இன்னொன்று தருகிறேன்.
இந்த பெரிய நான் என்ன பண்ண போறேன்?
அதனால
என்ன சாமான கொடுங்க.
போருக்கு மத்தோடு வந்திருக்கிறான் ஏடி பையன்.
ஏய் விட்றா, எடுத்துக்கொண்டு செல்.
அவனை ஒரே வெட்டை ஒட்டி விட்டு
எதுல இதுல வெட்டுவா? இதுல வெட்டுவா?
ஏண்டா கெட்டா
அவன் என்ன கட்டிங் சேவிங்க பண்ணாதுக்கிறான், நான் போய் பண்ணிட்டு வரான்.
யாருடா அவன்?
ஏய், சரியான ஆளியா நீ? அந்த மாதிரி வாள் கொடுங்க.
வாள் தானே, வாள் தேவையில்லை.
டைம் ஆகுது, வாடா. உனக்கு கதையே போதும்.
இதுல ஒரே அடி அடி அவன் மண்டை ரெண்டா கிஞ்சிரும்.
ஆனா வாள் கொடுத்தா என்ன செய்வேன்?
எடுப்பேன் வாளை, அறப்பேன் அவன் கோலை.
வாளை
எங்கே என் மகனிடத்தில் போய்விட்டார் என்று பார்த்தேன்.
நானா?
போவாதே, அங்கே போவாதே.
ஏய் ஒதுக்கா, அவனை முடித்து விட்டு உன்னை முடிக்கிறேன். சரி, இதுதான் உன் கடைசி சிரிப்பு. என்னடா என்னோட யார்?
அடே பேடி பயலே, வீரம் இருந்தால் நீயா நானா சமர் செய்வோமா?
நானா? அடங்கா தம்பியே, சண்டைக்கு வரதுக்கு முன்னா அடுத்த பலம் தேத்தின்னு வரணும். வாத்தா முருங்கா குவாத்திர மாதிரி குவாத்திரு உன்னை.
ஏ கலகா தோன்ற மாதிரி துண்ணு எடுத்துரும் உன்னை.
யாரு நீ?
ஆமா ஆமா, அப்படியே மொண்டுடுவா அப்படியே உன்னை.
நீ என்ன? நீ
ஆமா,
நீ நானா?
கலக சாப்பிடும் போது தோலை உருகிடுங்க.
சண்டைக்கு தானே போயிங்க நானு. எவ்வளவு வேகமா இருப்பேன்?
கரெக்டான நேரத்தை தான் பச்சு போடுவார் அவரு.
ஸ்பீடு குறையுதா இல்லையா? நீ நானா என்று பார்த்துக்கலாமா?
பார்க்கலாம். அட தீட்ட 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 தீட்ட.
வாழை வாழை.
அட டைட்ட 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 டைட்ட. வாடா சமருக்கு, வாடா வாடா சமருக்கு.
தெரியுமா? தெரியுமா?
அவன் எருமாட்டு சாணி சாப்பிட்டு இருப்பான்.
ஓடியா, சீக்கிரம் ஓடியா.
ஏண்டா சொல்றா?
அவன் இப்போ பாட்டு பாடினா கேட்டியா?
என்ன பாட்டு, என்ன பாடுறா?
டைட்ட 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 டைட்ட.
என்னடா இது? என்ன இது?
தெரியல, நான் மூசி கேட்டேன், நீ ஏன் போய் பையன் உட்காரா?
உட்கார போடுறா.
நீ
தண்ணி குடிக்க போனா என்ன தண்ணி குடிக்க கேப் எப்ப கிடைக்குன்னு பாப்பாரு அவரு.
தண்ணி தான் உள்ள இருக்குது, எங்க போய் குடிக்க?
ஜாலியா இருக்கும்.
தண்ணி இருக்குது, அங்க போய் குடிக்க.
அவங்க ஆளு உக்காந்து தானே.
அவங்க ஆள் மட்டும் புளி மூட்டியாட்ட உட்காந்துக்கிறான்ல அப்படின்னு.
சரி, நான் இங்கே நிக்கிறேன். ஆகட்டும், பலத்தோடு போ, முழு பலத்தோடு போ.
நீ பூசணிக்காய் மூட்டை மாதிரி உக்காரு
எப்படி என்றால் எப்படி ஒரு பார்த்துக் கொள்ளலாமா?
பாக்கலாம்.
உம்மா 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 உம்மாடா உம்மாடா உம்மாடா.
உம்மாடா.
அட கொக்கா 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 கொக்காடா கொக்காடா கொக்காடா.
அட உன் பாட்டி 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 பாட்டிடா பாட்டிடா பாட்டிடா.
அட தங்கச்சி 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 தங்கச்சிடா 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 ஓ தங்கச்சிடா.
எப்படி வேணாலும் போயிடலாமா? அட உன் மொண்டாட்டி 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 மொண்டாட்டிடா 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 உன் மொண்டாட்டிடா.
போலாம்டா. என் மொண்டாட்டிக்கே வந்துட்டியா? ஏய் உன் கூத்தாரு கூத்தாரு கூத்தாரு.
கம்யூனிட்டி பொண்டாட்டிலாம் வெளியே சொல்லலாம், கூத்தியார் வெளியே சொல்லக்கூடாதுடா.
நீ நான் பொண்டாட்டி பத்தி பேசுற, உன் கூத்தாரு பத்தி பேசுவேன்.
டேய் பொண்டாட்டி பத்தி வெளியே பேசலாம், கூத்தியார் பத்தி பேசக்கூடாதுடா.
நான் பேசுவேன்.
அண்ணா அண்ணா நீங்க கவலையே படாதீங்கண்ணா.
ஏன்டா மானத்தை வாங்குற? ஆ யா
நான் நாளைக்கு காலையில் அண்ணிக்கிட்ட போயிட்டு நான் பேசிட்டு வரேன்.
அவர் ஊருக்கு போய்விட்டார்.
அங்கே போறேண்ணா.
ஆஹா, அவர் இல்ல, அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போய்க்கிறான்.
அங்க பெரியம்மா வீட்டுக்கு நான் போய்
இருக்கிற வேலை பாரு, என் பொண்டாட்டி அங்க போய்க்கிறேன் பாக்குற வேலை போராட்டமா போச்சு. டேய் பார்த்துடலாமா?
ஏய் பார்க்கலாம்.
திருலோகத்தில் எவரும் வெற்றிட வீர கிரீட சூர பாவக்காய்.
ஒரு பாவக்கா
திருலோகத்தில் எவரும் வெற்றிட வீர கிரீட சூர பாவக்காய்.
என்னது?
வாழக்கா வாழக்கா வாழக்கா.
என்ன பாடிக்கிற?
ஆற்காடு அவரக்கா.
பாட்டு பொட்டிக்காரி எழுதி கொடுத்தாரு.
என்ன பாட்டு? ஏதோ ஒரு வாட்டி பாடு. எவனி பாட்டு பாடு.
ஆர்காட்டா வரக்கா வாழாட்டா வாழக்கா.
ஏய் கம்யூனிட்டி, அவர் தான் பாட்டு எழுதுகிறார் இல்லையா?
என்ன வம்பா போச்சு? ஏன்னா என்ன உனக்கு என்ன செய்து குத்தா?
என்ன எழுதி கொடுத்தா?
இன்னைக்கு நாடகத்து தெல்லாருக்கு வரது வழிக்க சொன்னா என்ன நான் இது குத்தா?
ஆமா
நீங்க தெள்ளாறு வரணும். நேற்று சோழிங்கர் கோவிலுக்கு போயிருந்தேன், மலை மேல இருக்கிற பெருமாளை பார்க்கலான்னு.
ஆமா, கோயிலுக்கு போயிருந்தேன். ஆமா,
பார்த்துட்டு வரும்போது ஆற்காடு வந்து செய்யாறு வந்து இப்படி வாலாஜா வழியா செய்யாறு வந்து இப்படி வானான்னு சொன்னேன். வழி இது குத்தா நீ பாட்டு பாடிங்கிற.
நல்லா வரத்துக்கு வழியா எழுதி கொடுத்தா.
இல்ல பெண்ணு
நான் பஸ்ல உட்காந்து பாட்டா காட்டி வர பத்தினு வந்துட்டேன்.
யாரா? ஏய் விடக்கூடாது.
ஆனாலும் பாட்டு அருமையா இருந்துச்சுண்ணா.
ஏய் பார்க்கலாமா? ஆனா திறமை காட்டடா, வாடா என்னிடத்தில் திறமை காட்டடா. நீயா ஜெயிக்க நானா ஜெயிக்க, உன் துணியை அவுத்து போட்டு திறமை காட்டடா,
ஊறப்பட்ட நாய் என்ன தெரிஞ்சுக்கா?
திறமை காட்டடா.
திறமை காட்டினா என்ன மொத்த துணி அவுத்து போட்டு தான் காட்டுவாங்களா?
காட்டுடா திறமைய.
திறமை எப்படி காட்டுவது தெரியுமா?
ஏ வாடா.
வாடா வாடா வாடா, பொறுமையாட்றா. அடிச்சு வச்சுட்டு நீ பாட்டு வீட்டுக்கு விடுவ. ஆம்புலன்ஸ்ல ஏறி உக்காந்துக்கினே. யார் எடுத்து போய் பத்த வைக்கிட்டியா?
நீதா?
என்ன நீதான்? டேய், நம்ம ரெண்டு பேரும் யாரு?
ஆ
காவல்காரனுங்க, கேட்ல நிக்க கூடியவங்க.
ஆமா ஆமா, அவனுங்க அடிச்சுக்குவானுங்க, அடிச்சுக்குவானுங்க, சாவானுங்க, எல்லாம் வீண் வம்பு.
வாரானா வரணும், போறானா போனோம். அவங்க தான் பதவி பணம் அடிச்சுக்கிறானுங்க. நமக்கு ஏன் மீன் குழம்பு மீன் வம்பு?
ஆ அவ்வளோதான் போடு.
நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ வர மாதிரி ஓடு. நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் வர மாதிரி ஓடுறேன்.
என் அடிக்கு பயந்து நேரம் 3 கிலோமீட்டர் ஓடி இருப்பான்.
அப்படியா?
ஆமா ஆமா.
என்னை பார்த்த உடனே அவன் பயந்து விட்டான், பயந்து விட்டான், பயந்து விட்டான்.
பயந்து விட்டார். அப்படியா?
ஏய் கண்டா, சொல்வதை கேள். நல்ல வழி நாடி, இல்லை என்றால் உனக்கு வந்து கேடி.
என்னுடைய வார்த்தை கேட்டு வந்த வழியே ஓடி போயிடுவ சுடுகாட்டுக்கிட்டே எரும மாடு.
யாரு
முன் வைத்த காலை பின் வைப்பது என்னுடைய வழக்கம் கிடையாது.
சைட்ல வச்சுக்கலாமா?
ஏய் அவன்
வேணாமா?
போர் என்று பிறகு புறப்பட்டு விட்டால் புறவர்கள் காட்டி ஒருவருக்கு என்னுடைய பெருத்த திருந்தவன் நான், வெற்றிக்கண்டு பிறந்தவன் நான்.
அது
ஒண்ணு நீ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
ஆமா நான் இருக்கணும்.
இருக்கிற நீ பாத்துறடா.
வாடா.
ஆகட்டும் நீ பார்க்கலாமா?
நன்றியை மறந்திட்டு, நன்றியை மறந்திட்ட நற்குணக்காரனே நீயே.
ஆ
நன்றியை மறந்திட்ட நற்குணக்காரனே நீயே. சென்றினை இல்லை என்றால் என் சினத்துக்குள்ளானதாவா?
ஆமா
கும்பர்களை பார்த்து நாங்கள் குலைக்கிட்ட கலை போலாச்சே. கும்பர்களை பார்த்து நாங்கள் குலைக்கிட்ட கலை போலாச்சே. சென்றினை இல்லை என்றால் என் சினத்துக்குள்ளானதாவா?
ஆ ஆ
காட்டடா உன் கைத்திறமை காதுகாயின் நேரமே.
உன் கைத்திறமை காதகையின் நேரமே,
காட்டடா உன் கைத்திறமை காதுகாயின் நேரமே. இன்று தேச மூடனுக்கு நேர்மை என்று சொல்லலாம். இந்த வீர உத்தனுக்கு எந்த வகையில் வந்தது? இந்த செய்தி கேட்பதற்கு ஆவலுகம் கொண்டது. திறமை காட்டடா,
திறமை காட்டடா,
நீயா ஜெயிக்க நானா ஜெயிக்க காட்டடா.
நீயா ஜெயிக்க நானா ஜெயிக்க, திறமை காட்டடா,
உந்தனை கொள்ளவே இந்திரன் வந்தேன் இறைவன் அருளினால் விண்ணத்தை வென்றாயே. உந்தனை கொள்ளவே இந்திரன் வந்தேன் இறைவன் அருளினால் விண்ணத்தை வென்றாயே.
முடிந்ததடா
உனக்கு விட்டு பிடித்ததன எங்களை வெல்லடா உன்னால் ஆகுமா? திறமை
காட்டடா.
அதோப்பா இங்கப்பா இங்கப்பா அங்கப்பா அங்கப்பா இங்கப்பா.
எங்கே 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 பார், எங்கே பார், பார்க்கிறேன் பார்க்கிறேன் பார்க்கிறேன், எங்கே பார்.
யாரா வருது?
யார் வருது? யாரா?
அரக்கனுக்கெல்லாம் அரை புத்தின்னு சரியா தாங்குது.
ஏண்டா
தேவர்களா சூழ்ச்சிக்காரன் தெரிஞ்சிருந்து இந்த பக்கம் பாத்துக்கிறிய. ஏற்கனவே தான் ஏமாந்து நம்ம மறுபடியும் ஏமாத்திட்டு போயிட்டான்.
டேய், எவ்வளவு தூரம் போய்விட போகிறான்?
அதானே
போய்விட்ட புறமுதுகு காட்டி.
விடக்கூடாது அந்த பொல்லாதவனை.
கொர்றா போடே கொர்றா போடே.